திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே வரம்பியம் அண்ணாமலையார் நகர் பகுதியில் வசித்து வருபவர் ஸ்டாலின். இவரது வீட்டின் அருகே பள்ளங்குவில் பகுதியிலிருந்து வரம்பியம் வழியாக உம்பளச்சேரி வரை செல்லக்கூடிய உயர் மின்னழுத்த மின்சார கம்பிகள் வீட்டின் மேற்புற பகுதியில் தாழ்வாக அருகில் செல்கிறது. இதனால் மாடி பகுதிக்கு செல்வதற்கு அச்சமான சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் நிலையில் வீட்டில் வளர்க்கப்பட்ட நாய் வீட்டின் மாடிக்கு சென்றுள்ளது. அப்போது எதிர்பாராத விதமாக நாயின் உடல் உயர் மின்னழுத்த கம்பியில் பட்டதால் மின்சாரம் தாக்கி நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தது. மாடியிலிருந்து கீழே விழுந்து சத்தம் கேட்டு வீட்டில் இருந்தவர்கள் ஓடி வந்து பார்த்தபோது நாய் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தது தெரிய வந்தது. வீட்டின் மேற்பகுதியில் தாழ்வாக மின் கம்பிகள் செல்கிறது. இதனை அகற்றி வேறொரு பகுதியில் மின் கம்பங்களை நட வேண்டும் என ஏற்கனவே இப்பகுதி மக்கள் மற்றும் மின்சார வாரியத்தினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மின் வாரியத்துறையினர் இதுவரையிலும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் மின்சாரம் தாக்கி நாய் உயிரிழந்துள்ளது. இதுபோன்று குழந்தைகள் தெரியாமல் மின்சார கம்பியில் கை வைத்தால் உயிர் சேதம் ஏற்படும் நிலையும் ஏற்பட்டுள்ளதால் உடனடியாக மின்சாரத்துறையினர் இந்த மின் கம்பத்தை அகற்றி வேறொரு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒன்றியம் வரம்பியம் அண்ணாமலை நகர்னு ஒரு ஒரு பொருள் வந்து எஸ்சிபியான்னு பார்த்தீங்கன்னா வீட்டை ஒட்டியே போகுது. அதுல பாத்தீங்கன்னா போன வருஷம் ஒரு நாய் வந்து அடிபட்டு மேல மாடியில ஏறி, அது இன்னைக்கு ஒரு நாய் அடிபட்டு இருக்கு. வீடு சேதம் மாதிரி விலங்குகள் விலங்கெல்லாம் நிறைய கால்நடைகள்லாம் கீழே மேயுது. நிச்சயம் வீடை ஒட்டி போகுது. மாற்று இடத்துக்கு மாற்ற சொல்லி பலமுறை தகவல் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கெல்லாம் தகவல் சொல்லி எந்த நடவடிக்கையும் இல்லை. இது வந்து மனித அதாவது மனித உயிர் சேதம் கூட ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு ஒரு நாய் வீட்டுல வரக்கூடிய நாய் மேல மாடி மேல ஏறி ஒரு கட்டாயி நாய் இறந்து தொடர் தொடர்ச்சியா நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த வந்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் வந்து தொடர் நடவடிக்கை எடுத்து இந்த லைனை மாத்தி இந்த இந்த உள்ள உயிர் சேதத்தை தடுக்குமாறு நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அரசுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
திருத்துறைப்பூண்டி தாலுகா வரம்பியம் கிராமம் அண்ணாமலை நகர். இது என் வீடு தான் இது. இந்த வீட்டுல வந்து நாய் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். மேல லைனை வீடை ஒட்டி அந்த லைன் போயிட்டு இருக்குது. எத்தனையோ பேர் நாங்க கவர்மெண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், வீட்டுக்கு சொல்லிட்டோம். அந்த லைனை மாற்ற மாட்டேங்கிறாங்க. அந்த நாய் என்னவோ நாயோட வால் ஏதோ பட்டிருக்கும் போல இருக்கு. நாய் ஸ்பாட்ல இறந்துருச்சு அடிபட்டு. ஏற்கனவே ஒரு நாய் இதே மாதிரி அடிபட்டு இறந்துருச்சு. இதை உயிர் சேதத்தை தடுக்கணும். நாளைக்கு குழந்தை வச்சிருக்கோம், பிள்ளைங்க சின்ன சின்ன பிள்ளைங்களா விளையாடும், அது லைன்ல டச் பண்ற அளவுக்கு இருக்குது. ரொம்ப கையை தொடுற தூரத்துல இருக்குது. அதனால மின்சார வாரியம் வந்து இதை உடனே இதை மாற்றி தர மாதிரி அரசுக்கு நாங்க கோரிக்கை வைக்கிறோம்.
அலட்சியமா இருந்திருக்கு.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே சேகல் கோட்டகம் பகுதியைச் சேர்ந்த சபரிநாயகன் இவர் அதே பகுதியைச் சேர்ந்த சிறுமியை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி அழைத்து சென்று கர்ப்பமாக்கியுள்ளார். இந்த நிலையில் இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் திருத்துறைப்பூண்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் போலீசார் சபரிநாயகனை போக்சோ வழக்கில் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைத்தனர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த மேலூரில் பாஜக நிறுவன தலைவர் சியாமா பிரசாத் முகர்ஜி அவர்களின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு அமைப்பு சாரா மற்றும் மக்கள் சேவை பிரிவு சார்பாக மேலூர் ஏஎன்எம் உயர்நிலைப் பள்ளியில் நூறு மரக்கன்றுகள் தாய் பெயரில் நடும் விழா மற்றும் அன்னதானம் புடவைகள் வழங்கும் விழா அமைப்பு சாரா மற்றும் மக்கள் சேவை பிரிவு மாவட்ட தலைவர் வருண்காந்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் ராதாகிருஷ்ணன், பொதுச் செயலாளர் பொன் பாலகணபதி, மாவட்ட தலைவர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பிஜேபி நிறுவன தலைவர் சியாமா பிரசாத் முகர்ஜி அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து இனிப்பு வழங்கினர். பின்னர் ஏழை எளியவர்களுக்கு புடவை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நூறு மரக்கன்றுகள் தாய் பெயரில் பள்ளியில் நடப்பட்டன. நிகழ்ச்சியில் மாநில தலைவர் பட்டியலணி அன்பாலயா சிவக்குமார், மாவட்ட துணைத் தலைவர்கள் பரமானந்தம் மற்றும் தங்கமணி, அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவு மாவட்ட செயலாளர் அனு அப்புராஜ், சத்யா நந்தகோபால், ஒன்றிய தலைவர் ஜெயகாந்தன், ஒன்றிய துணைத் தலைவர் புருஷோத்தமன் உள்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சங்கரங்க சங்கரா உன் பொறுப்பா இது? அந்த செடி.